அகழ்வாரை தாங்கும் புவியே, செந்தமிழ் மொழியே, தேன்தமிழ் சுவையே, இது கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெருந்தகையே, கல்விச்சாலையின் தலைமை ஆசிரியர் அவர்களே, ஆணி வேர்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்கால தங்கங்களே, எதிர்கால சிங்கங்களே, புத்தமுது மலர்களே, முத்து ரத்தினங்களே, எம் சொந்த பந்தங்களே, கட்டி கரும்பே, கருப்பட்டி இனிப்பே, விண்ணை அழுத என் அன்னை தமிழே, உங்கள் அத்தனை பேரையும் வணங்கி முடித்து பேச போகிறேன் தலைப்பை பிடித்து. என் தலைப்பு என்னவென்றால், நான் ஒழுக்கமான மாணவன். முதலில் ஒழுக்கத்தை பற்றி பேச போகிறேன். இந்த உலகத்தில் மிகவும் முக்கியமானது என்றால், மிகவும் பெரியது என்றால் உயிர். ஆனால் ஒழுக்கம் அந்த உயிரை விட மேன்மையானது என்று கூறுகிறார் வள்ளுவர். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று. உலகத்தில் மிக உயர்வானது கல்வி என்பதை பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று கூறினாலும் அந்த கல்வியை விட ஒழுக்கம் உயர்வானது. உப்பிலா பண்டமும் ஒழுக்கமில்லா செயலும் குப்பைக்கு சமம் என்கின்றனர் சான்றோர். ஒழுக்கம் உயர்வு தரும். ஒழுக்கம் இருந்தால் உலகையே தொழும். நீரின்றி அமையாது உலகு, சாதி மதம் பார்க்காது பழகு. ஒழுக்கமே நம் உண்மையான அழகு. பணம் இருந்தால் மட்டும் ஒருவன் உயர்ந்து விட முடியாது. ஒழுக்கம் இருந்தால் போதும், எவனும் தாழ்ந்து விட முடியாது. ஐம்புலன்களையும் அடக்கி ஒழுக்க விதிகளை பின்பற்ற வேண்டும். உங்கள் பெயரும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் இந்த உலகில் அழியாய் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒழுக்கத்தை கடைபிடித்தே ஆக வேண்டும். ஒழுக்கத்தை போற்றி பின்பற்றி வாழ்ந்தவர்கள் உலக மகான்களாக உயர்ந்துள்ளார்கள். உலக மகான்களாக உயர்ந்துள்ளார்கள். சினம், பொறாமை, பிறர் பொருளுக்கு ஆசைப்படுதல், கொடிய சொற்களை பேசுதல், இவை நான்கினை நீக்கி ஒழுக வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். மனிதனுக்கு பகுத்தறிவு என்ற ஆறாவது அறிவை கொடுத்ததுக்கு காரணம் அவன் ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதால் தான். உள்ளத்தாலும் சொல்லாலும் செயலாலும் தூய்மையாய் நடந்து கொள்வதுதான் ஒழுக்கமாகும். மனிதனை மனிதனாக வாழ வைப்பது ஒழுக்கம். வெற்றி மட்டும் என்றும் நிலைக்காது, தோல்வியில்லாத வாழ்க்கை இனிக்காது. தமிழனாய் பிறந்ததே ஒரு வரம், வணங்கி முடிப்பதே தமிழின் அறம். முடிவில் வணங்குவதே ஒழுக்கம், அதுவே என்றும் என் பழக்கம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம் என்று கூறி கவிதை ஒன்று சொல்லி என் தலைப்பிற்குள் நுழைகிறேன். மாணவர் ஒழுக்கம் குறித்து கவிதை. கற்றல் இனிதே தொடரட்டும், ஒழுக்கம் துணைக்கு வரட்டும், அறிவின் ஒளி வீசட்டும், தவறுகள் தவிர்க்கப்படட்டும், தவறுகள் தவிர்க்கப்படட்டும். உண்மையும் நேர்மையுமே மாணவர்களின் அணிகலன்கள், அமைதியும் அடக்கமுமே அவர்களின் ஆயுதங்கள். ஆசிரியரை மதித்திடுவோம், பெற்றோரை பேணிடுவோம், சமூகத்தை உயர்த்திடுவோம், நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைத்திடுவோம். மாணவ பருவத்தின் சிறப்பை உணர்ந்து ஒழுக்கத்துடன் வாழ்ந்தால் உன்னத நிலை அடைவோம், உறுதியுடன் முன்னேறுவோம். இப்போது என் தலைப்பை பற்றி எனக்கு தெரிந்தவற்றை பேசப் போகிறேன். நான் ஒழுக்கமான மாணவன். மனிதன் ஒழுக்கம் என்பது ஒரு மனிதன் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டு வாழ்வதா. ஒழுக்கம் என்பது ஒழுக்கம் என்பது ஒரு மனிதன் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டு வாழ்வதாகும். அது படிப்பில் மட்டுமல்லாமல் நாம் அன்றாட வாழ்க்கையிலும் செயல்பட வேண்டும். நான் ஒழுக்கமான மாணவனாக இருக்க பல விஷயங்களை பின்பற்றுகிறேன். முதலாவதாக, வகுப்பறையில் ஆசிரியரின் பேச்சை கவனித்து பாடங்களை நன்கு கற்கிறேன். வீட்டு பாடங்களை குறித்த நேரத்தில் செய்து முடித்து தேர்வுகளுக்கு தயாராகிறேன். இரண்டாவதாக, வகுப்பறையிலும் பள்ளி வளாகத்திலும் மற்ற மாணவர்களுடன் மரியாதையுடன் பழகுகிறேன். மூன்றாவதாக, பள்ளி விதிகளை மதிக்கிறேன். நான்காவதாக, வகுப்பறை மற்றும் பள்ளி வளாகத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ள முயற்சிக்கிறேன். ஒழுக்கம் ஒரு மாணவன் எதிர்காலத்திற்கு மிகவும் அவசியம். ஒழுக்கமான மாணவன் என்பவன் படிப்பில் மட்டுமல்லாமல் மற்றவர்களிடம் பழகும் விதத்திலும் நடத்தை முறையிலும் சிறந்தவனாக இருப்பான். நான் ஒழுக்கமான மாணவனாக இருப்பதற்கு என்னால் முடிந்தவரை முயற்சித்து வருகிறேன். பேசுவதும் எழுதுவதும் நன்மைக்காக, பெருமை பெற்றால் அது உதவும் நாட்டுக்காக, ஆறறிவு கொண்டது எதற்காக, ஆராய்ந்து பார்க்கணும் அதற்காக, பிற உயிர் பேணுவோம் பரிவாக, பெருமைகள் புரிவோம் பெரிதாக. நான் ஒழுக்கமான மாணவன் பற்றி பேசுவதற்காக வாய்ப்பு கிடைத்த வரமாக பயன்படுத்தினேன் சரியாக. நன்றி கூறுகிறேன் முறையாக. வணங்கி முடிப்பேன் தமிழ் நேரம் முடிவு வணங்குவதே என் இரு கரம். வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி செலுத்தி வணக்கம்.